வணக்கம், Neruppu Thamizhan. SINGAPORE JOBS நிறைய இளைய தலைமுறைகள் வந்து நிறைய த தலைப்புகளில் வந்து கேள்விகள் மேல் கேள்வி. உங்களினுடைய அனைத்து இந்த கருத்துக்களுக்கும் இன்றைய பதில். நம்ம SINGAPORE JOBS அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இணையதளங்களில் ஆன்லைன்ல எல்லாம் வந்து யாருமே வந்து போஸ்ட் பண்ண மாட்டாங்க. எங்கள்கிட்ட வேகன்சிஸ் இருக்குது வாங்க அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. பொதுவாக இன்றைக்கி சிங்கப்பூரில் வந்து இப்போ இருக்கக்கூடிய அந்த அரசாங்கம், அதாவது M O M, ministry of man power அப்படிங்கிறது, அவங்க வந்து ஒட்டுமொத்தமாக வந்து இதை வந்து யாருக்கிட்ட கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக ஏஜென்சிஸ்ட்டை வந்து இவங்க வந்து சரண்டர் பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து ஏஜென்சிஸ் இப்போ வந்து ஒட்டுமொத்தமாக ஏ ஏஜென்சிஸ் தான் முழுவதுமாக ரெக்குவயர்மெண்ட்ஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் உண்மை. பொதுவாக இந்த எஸ்பாஸ் எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் என்பது வந்து நாங்கள் எப்படி எடுக்கிறது, ஆன்லைனில் எடுக்கலாமா அப்படின்னு நிறைய வந்து என்னுடைய இளைய தலைமுறைகள் வந்து கேள்விகள் கேள்விகள் கேட்டிருக்கிறீங்க. இந்த எஸ்பாஸ் எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் என்பதெல்லாம் ஒரு நிறுவனம் மட்டும்தான் எடுக்க முடியுமே தவிர நீங்கள் தனிப்பட்ட ஒரு முறைகளில் நீங்கள் ஊரில் ஊரில் இருந்தோ இல்லை வந்து எங்கேயாவது வேலை பார்த்துட்டு இருக்கும் பொழுது உலக நாடுகளில் வேறு எங்கேயாவது இருந்தீங்களோ இருக்கும் பொழுதோ நீங்கள் வந்து விண்ணப்பிக்கவே முடியாது. அது வந்து ஆன்லைனில் வெப்சைட்டில் எதுவுமே கிடையாது. நீங்கள் சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனங்களை தொடர்பு கொண்டு அந்த நிறுவனம் உங்களுக்காக வந்து அந்த இப்போ அவர்கள் தான் விண்ணப்பிக்க முடியும். வேறு யாரும் உங்களுக்காக விண்ணப்பிக்க முடியாது. இது இணையதளங்களில் சாத்தியமில்லை. அதாவது இணையதளங்களில் சாத்தியமில்லை அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இப்போ உலக நாடுகளில் பல நாடுகளில் நீங்களே வந்து இணையதளங்களில் விண்ணப்பிக்க முடியும். நீங்களே போய் நீங்களே ஃபைல் பண்ணலாம். அதன் பிறகு ஒருவேளை அந்த வேலைகளுக்கு வாய்ப்புகள் அளிக்கப்பட்டால் அவங்க வந்து உங்களை கூப்பிடுவாங்க. ஆனால் சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் அந்த சூழ்நிலைகள் இல்லை. இது வந்து முழுவதுமாக இப்போ இன்றைக்கு வந்து சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய கம்பெனிகள் வந்து சிங்பாஸ் அவங்க வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு ஐடி வச்சு அதன் பிறகு அவங்க தான் உங்களுடைய ஃபைலை வந்து உள்ளே கொண்டு போய் உங்களுடைய உங்களுடைய டேட்டா பேஸ் எல்லாம் அவங்க வந்து அப்டேட் பண்ணி அதற்கப்புறம் அவங்க லாகின் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுடைய ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். இதுதான் இருக்கக்கூடிய ஒரு வழிமுறை. இவர்கள் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த நிறுவனங்கள் சில ஏஜென்ட்ஸ் வச்சுருக்கிறாங்க. அவங்க வந்து சில ஏஜென்ட்ஸ்ட்டை வந்துட்டு அந்த அந்த சிங்பாஸ் ஐடியை கொடுக்கும் பொழுது இல்லை அவர்கள் வந்து இவர்களுக்கான அனுமதிகள் முழுவதுமாக இந்த நிறுவனங்கள் அவர்களுக்கான அனுமதிகளை கொடுக்கும் பொழுது அப்போ அந்த இருக்கக்கூடிய அந்த ஏஜென்சிஸ் வந்து இவர்களுக்காக உங்களுக்கு ஆட்களை வந்து தேர்வு செய்து எடுத்து கொடுக்குறாங்க. இந்த இரண்டு முறைகளில் தான் இங்கே வந்து ஆட்களை தேர்வு செய்யும் முறைகள் வந்து நடக்குது. இப்போ இதன் இதன் மூலமாக இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு எல்லாருக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம், நான் வந்து ஏதோ ஒரு நாட்டில் இருக்கிறேன், நான் எப்படி எஸ் பாஸ் எடுக்கிறது, இல்லை நான் ஊரில் இருக்கிறேன், நான் எப்படி எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் எடுக்கிறது அப்படின்னா இது வந்து அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்களில் மட்டும்தான் எடுக்க முடியும். நீங்கள் இணையதளங்கள் மூலமாக எங்கேயும் எடுக்க முடியாது. அதே போல் இணையதளங்கள் மூலமாக வாய்ப்புகள் வந்து மிகவும் மிகவும் குறைவு தான். எதை வச்சு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ அங்கே சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் இவர்கள் வந்து ஒரு நிறுவனங்கள் தான் ஒரு ஒரு நிறுவனங்கள் தான் வேலைக்கு ஆள் எடுக்குது. அந்த நிறுவனங்கள் வந்து இன்றைக்கு வந்து எத்தனையோ பேர் பணத்தை பணத்தை வச்சுக்கிட்டு எங்களுக்கு வேலை வாங்கி கொடுங்கன்னு காத்து கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் வந்து அவர்களைத்தான் நாடி போகிறாங்க. அப்போ இணையதளங்களில் எங்களுக்கு இந்த இடத்துல ஒரு வேலைக்கு ஆள் வேணும் வாங்க அப்படின்னு யாருமே வந்து போஸ்ட் பண்ணுறதில்ல. இது அதிகமானவர். இப்போ இதில் ஒரு ஐந்து சதவீதம் வந்து வரலாம், வராமலும் போகலாம். ஆனால் அவர்கள் வந்து எங்களுக்கு இந்த இந்த நிறுவனத்தில் இந்த வேலை வேண்டும் என்று என்று வேணால் உங்களுக்கு ஆன்லைனில் இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் அவங்களுக்கு பதிவு செய்யும் பொழுது எங்களுக்கு எஸ்பாஸ் கோட்டா இருக்கா, எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் கோட்டா இருக்கா என்பதை அந்த நிறுவனங்கள் தான் முடிவு செய்ய முடியும். அந்த நிறுவனங்களுக்கு மட்டும்தான் தெரியும் எங்கள் அவங்களுக்கு கொடுக்க முடியுமா கொடுக்க முடியாதா அப்படின்னு. இப்போ இந்த எஸ்பாஸ் எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் அப்படிங்கிறது வந்து எதை வைத்து கொடுக்கப்படுகின்றது அப்படின்னு பார்க்கும் பொழுது முதல்ல அனுபவம் தான். இப்போ இதில் படிப்பு மட்டும்தான் வச்சு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஒரு கற்பனை கதை தான். உண்மையில் படிக்காதவர்களும் அதிகமானோர் இருக்கிறாங்க என்பதை உணர உணரணும். குடியுரிமை பெற்றவர்கள் கிட்டத்தட்ட எண்பது சதவீதமானோர் படிக்காதவர்கள் தான் என்பதை நம்ம உணரணும். ஆகவே இப்போ அதே போல் எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் என்பதும் இன்றைக்கு வந்து ப அதாவது அனுபவத்தினுடைய அடிப்படையில் கொடுக்கப்படுது. இது இரண்டுமே படிப்பையும் படிப்பின் மூலமாகவும் கொடுக்கப்படுகின்றது, அனுபவத்தின் மூலமாகவும் கொடுக்கப்படுகின்றது. அதனால இதை வந்து முடிவு செய்வதற்கு அந்த இருக்கக்கூடிய அந்த அதிகாரியை பொறுத்தது தான். அவர் கொடுக்க வேண்டும் கொடுக்கக்கூடாது என்பது அந்த அதிகாரியை பொறுத்தது தான். அதன் பிறகு உங்களினுடைய அந்த அனுபவங்கள், உங்களினுடைய ஒருவேளை படிப்பு மற்றும் அனுபவங்கள் இல்லை வெறும் அனுபவங்கள் மட்டும் அவர்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் அவர்கள் அந்த முடிவு எடுக்கலாம். படிக்காதவங்களுக்கு கொடுக்கவே கூடாது என்கின்ற ஒரு சட்டமே இல்லை. படித்தவர்களுக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு சட்டமும் இல்லை. அது உங்களுடைய நேரத்தை பொறுத்தது. அதன் பிறகு அந்த அதிகாரியை பொறுத்தது. அதன் பிறகு அந்த நீங்கள் நீங்கள் விண்ணப்பிக்கக்கூடிய நிறுவனத்தை பொறுத்தது. அந்த நிறுவனம் அந்த நிறுவனத்தினுடைய அந்த நிறுவனத்தினுடைய வரவு செலவுகள் மற்றும் அவர்களினுடைய ஊழியர்களினுடைய பணிகள் மற்றும் இதையெல்லாம் பார்க்கும் பொழுது எந்த விதமான ஒரு புகார்களும் இல்லை, நல்ல மிகச்சிறந்த ஒரு நிறுவனம், இரண்டு மூன்று ஆண்டுகளாக நன்கு பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று இதுபோல இருக்கக்கூடிய அவர்களினுடைய அந்த பின்னணி மிகச் சிறப்பாக இருந்தால் நிச்சயமாக அந்த நீங்கள் படித்திருந்தாலும் படிக்கவில்லை என்றாலும் நிச்சயமாக உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் அனுபவங்கள் அதிகமாக இங்கு வந்து பார்க்கப்படுகின்றது. சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் அனுபவங்கள் இப்போ பத்தாவது படித்து விட்டு ஒரு தொழிலில் ஒரு பத்து ஆண்டுகள் இருந்திருந்தாலும் நிச்சயமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இதில் வந்து முயற்சிக்க கூடாது என்பதற்கான வாய்ப்புகள் சொல்லவே முடியாது. முயற்சிக்கலாம். இந்த முயற்சிகள் மூலமாக கிடைக்கவே கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம் என்பது அந்த அதிகாரியினுடைய கை அது அதிகாரியை பொறுத்தது, நீங்கள் விண்ணப்பிக்கின்ற நிறுவனங்களை பொறுத்தது. இப்பொழுதுதான் தற்போதைய காலகட்டங்களில் தான் எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் என்பதற்கான சில சட்டத்திட்ட விதிகளை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தியிருக்கிறாங்க. ஐயாயிரத்தி ஐநூறு டாலர் இல்லை ஐயாயிரத்தி எட்நூறு டாலரு நாலாயிரத்தி எட்நூறு டாலருக்கு மேலே இருக்கணும் சம்பளம், இல்லைன்னா நீங்கள் வந்து ஜாப் இந்த பேங்க்கில் ஃபைல் பண்ணியிருக்கணும், ஒரு ஒரு மாதம் நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணி வச்சுருக்கணும். இதெல்லாம் வந்து சிங்கப்பூர் கவர்மெண்ட்டு இப்போ தான் ஒரு கடந்த ஒரு ஒன்று இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தான் இதை வந்து இந்த சட்டத்திட்டங்களை வந்து இவர்கள் வந்து கொண்டு வந்தாங்க. அதற்கு முன்பு இந்த சூழல்கள்லாம் இல்லை. அதற்கு முன்பு பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட என்னுடைய நட்பு வட்டாரங்களில் இருந்தவர்கள் அதிகமானோர் படிக்காதவர்கள் மட்டும்தான் இருந்தாங்க. இப்போ தற்போதைய காலகட்டங்களில் தான் ஒரு மாஸ்டர்ஸ் இருந்தால் நாங்கள் வந்து இவங்களை எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கிறாங்க. இதனுடைய நோக்கம் இன்றைக்கு நாங்கள் எங்களுக்கு படிக்காதவர்கள் தேவையில்லை, எங்களுக்கு வந்து இதற்கு மாஸ்டர்ஸ் படித்தவங்க தான் தேவை என்பதனுடைய நோக்கம் உள்ளூர்வாசிகளுக்கு அதிகமான வேலைகள் கொடுக்க வேண்டும் என்பதுதான். இன்றைக்கு எஸ்பாஸ் என்கின்ற ஒரு இதை பார்க்கும் பொழுது உள்ளூர்வாசிகள் உள்ளூர் வாசிகளான சிங்கப்பூர் சிங்கப்பூரர்களுக்கு அதிகமான வேலைகள் கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த அரசாங்கத்தினுடைய ஒரு நோக்கமாக பார்க்கப்படுகின்றது. இதை மீறி தான் இன்றைய வெளிநாட்டினர் வந்து எடு என்றும் வந்து எடுத்துக்கொண்டிருக்கின்றனர் என்பதுதான் உண்மை. ஆகவே இந்த எஸ்பாஸ் எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் என்பது நீங்கள் ஆன்லைனில் தேடி கண்டுபிடிக்க முடியாது. அதற்கு இந்த ஒரு நிறுவனம் மட்டும்தான் பதிவு பண்ண முடியும். ஒருவேளை உங்களுக்கு வந்து நம்பிக்கைகள் அதிகமாக இருந்தால், நீங்கள் வேறு வேறு நாடுகளில் பணிபுரிந்தால், இல்லை சிங்கப்பூருக்கு செல்ல வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் நேர தாராளமாக நீங்கள் சிங்கப்பூருக்கு நேரடியாக சென்று நீங்கள் வேலைகளை முயற்சித்து முயற்சிக்கலாம். இது ஒருவேளை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரும். ஒருவேளை தோல்வியை தந்தாலும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள் உங்களுடைய மொத்த தேவைகளும் முடிவடைந்துவிடும். அங்கே இருக்கக்கூடிய சூழல் சூழல்களை நீங்கள் உணர முடியும் என்பதையும் நீங்கள் உணர வேண்டும். ஆகவே தயவு செய்து எமது இளைய தலைமுறைகள், எமது தமிழினத்தினுடைய இளைய தலைமுறைகள் உணர்ந்து செயல்பட வேண்டும். உண்மையை உரக்கச் சொல்வோம். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன்.